கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்யறதுக்கான வேத வசனம் இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். வசனம் இப்படியாக சொல்கிறது, நீயும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி. நீயும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவி என்று இந்த வேத வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, உண்மை போர் வீரன் தன் காரியங்களை குறித்து தர்க்கிக்க மாட்டான். அவன் இந்த உத்தியோகத்திற்கு சென்று நியமிக்கப்படும் போது நீதி நியாயங்களை அறிந்திருக்க வேண்டும். அவன் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்ட பிறகு முரண்பாடாக எதையும் செய்யக்கூடாது. கிறிஸ்துவின் போர் வீரனாக உண்மையோடு பூர்ண பரிசுத்தத்தோடும் சேவிப்பது மகிமையானது. யுத்த களத்திற்கு அப்பால் மிகுந்த சந்தோஷம் சமாதானம் உண்டென்பதை அறியும் போது நமக்குள் ஒரு சொல்லி முடியாத மகிழ்ச்சி எழும்பக்கூடியதாக உள்ளது. இந்த நம்பிக்கையினால் ஒருவரும் யுத்தத்திற்கு பின்வாங்காமல் பகைவனை எதிர்த்து போர் செய்ய தைரியமாய் விழித்திருக்காம் விழித்திருக்க வேண்டும். பசிதாக, நிர்வாணம், காயம், மரணம் எதையும் குறித்து பயப்படாமல், எதை குறித்தும் பயப்படாமல் நல்ல போர் சேவகனாய் தீங்கு அனுபவிக்க வேண்டும். ஒரு போர் வீரன் எப்படியாக தனக்கு நியமிக்கப்பட்டதான அந்த காரியத்திலே பொறுமையாக இருக்கிறானோ, அர்ப்பணிக்கப்பட்டதான காரியத்திலே, ஒப்புக்கொண்டதான காரியத்திலே அவன் சரியாக செயல்படுகிறானோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக வந்த பின்பு, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு போர் வீரனாக நியமிக்கப்பட்ட பின்பு எதை குறித்தும் அவன் யோசித்து பார்க்கக்கூடாது. பழைய காரியங்களை, சந்தோஷமான காரியங்களை, குடும்ப காரியங்களை, பாரம்பரிய காரியங்களை, நண்பர்கள் குறித்து, உல்லாச காரியங்களை குறித்து அவன் ஒருபோதும் சிந்தித்து பார்க்கக்கூடாது. தனக்கு முன் வைக்கப்பட்டதான அந்த லக்கை நோக்கி அந்த பயணத்தை அவன் தொடர வேண்டும். எதிரியை வீழ்த்துவதிலே அவன் மிகவும் அக்கறை உள்ளவனாக, கவனம் உள்ளமான உள்ளவனாக அவன் செயல்பட வேண்டும் என்று இங்கு பார்க்கிறோம். அவன் எதை குறித்தும் சந்தேகப்படாதபடிக்கு, எதை குறித்தும் அதிகமாக அவன் அக்கறை கொள்ளாதபடிக்கு தனக்கு கொடுக்கப்பட்டதான காரியத்திலே மாத்திரம் அவன் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்று இங்கு பார்க்கிறோம். ஆதாரமாக பார்க்கும்போது இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனம் எப்படியாக சொல்லுது, நீயோ எல்லாவற்றிலும் மனம் தெளிவுள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகிற யாவருக்கும் அவர் தருவார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டதான ஓட்டத்தில் நாம் பொறுமையோடே கூட ஓடி தீங்கு அனுபவித்து சுவிசேஷனுடைய வேலையை செய்து கர்த்தருக்காக நம்மை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது உண்மையாகவே நாம் ஒரு போர் வீரனாக போர்க்களத்தில் நின்று கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நின்று வாழ்ந்து கர்த்தர் கொடுத்ததான அந்த பணியிலே சிறப்பாய் செயல்படுவோம். நம்மை குறித்து கர்த்தரும் வாக்கு பண்ண வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் முற்படுவார். ஆகினாலே நாம் நல்ல போர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவிக்க நம்மை நாமே விட்டு கொடுப்போம். தொடர்ந்து கிறிஸ்துவுக்காக சாட்சியாய் வாழ்வோம். கிறிஸ்து நம்மிடத்தே கொடுத்ததான பொறுப்புகளிலே சிறப்புடன் செயல்படுவோம். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலும் சோர்ந்து போகாதபடிக்கு உற்சாகத்தோடு கூட காணப்படுவோம். வசனம் சொல்லுகிற பிரகாரமாக தீங்கு அனுபவிக்க, கிறிஸ்துவுக்கென்று தீங்கு அனுபவிக்க, சொந்த காரியங்களுக்கோ சுய வெறுப்பு விருப்பு காரியங்களுக்கோ அல்ல, கிறிஸ்துவுக்காக மாத்திரம் தீங்கு அனுப அனுபவிக்க நம்மை விட்டு கொடுப்போம். கர்த்தர் நமக்கு தேவையான பலனை தந்து நம்மை தொடர்ந்து நடத்துவாராக. அப்படியாக நாம் தொடர்ந்து நடக்க வேத வசனத்தை நாம் பிடித்துக்கொள்வோம். வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிச்சமாக பலனாக இருந்து நம்மை நடத்துவாராக. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.